GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். எல்லாரையும் நேசிக்கிற குணையல்பு உள்ளவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் சிறந்த மாதமாகவே விளங்கும்னு நம்ம சொல்ல முடியும். குறிப்பா சனி சூரியன் விலகி இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். சனி சூரியன் வந்து 10ல ஒன்னா இருந்த காரணத்தினால சுகக்கேடும், அதே சமயம் வந்து மன அயர்வும், அதே சமயம் உடல் சோர்வும் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. அந்த உடல் சோர்வு இல்லாம இந்த மாசம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஜென்ம குரு அலைச்சல் திருச்சலை கொடுக்கத்தான் செய்யும். அதே சமயம் சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்கிறதும் சில விஷயங்களை எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் திகைப்புக்குள்ளார உங்களுக்கு ஆளாக்குறதுக்கு பார்க்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம புதனும் வக்கரகதியில இருக்காரு. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி வக்கரகதியில இருக்காரு. ஸோ அந்த வக்கரகதியில இருக்கிற காலகட்டத்தினால உங்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஏப்ரல் 6க்கு மேல உங்களுக்கு புதன் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தெளிவு ஏற்படும். அதனால நீங்க எதை பத்தி நீங்க குறித்தும் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ராசி அதிபதி சுக்கிரன் வந்து வக்கரம் பெற்றிருந்தா கூட லாபத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினாலையும், அதே நேரம் வந்து புதன் நீசபங்க ராஜயோகமா இருக்கிற காலகட்டத்தினாலையும் உங்களுக்கு வந்து தொழில்ல லாபங்களும் வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கு லாபங்களும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலிடங்கள்ல நீங்க உங்களுக்கு கீழே வேலை செய்யற தொழிலாளர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையோட நீங்க கையாளுறது தான் நல்லது. அவங்கள வந்து மிக பக்குவமா கையாளுறது நல்லது. ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் நீசம் அடையாதனால, தைரிய ஸ்தானத்துல நீசம் அடையாதனால டெஃபினட்டா கீழே இருக்கிற வேலையாட்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் பளு வந்து நிறைய இருக்கும். நிச்சயமா அலைச்சல் திருச்சலும் பலுவும் அதிகமாக தான் இருக்கும். ஆனா அதுக்கு நிகரான ஆதாயங்கள் உண்டு. வெளியூர் பிரயாணத்தப்போ, அதாவது ஏப்ரல் 7க்கு மேல ஏற்படுற வெளியூர் பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். கொஞ்சம் கவனத்தோட இருந்தா நீங்க அந்த பிரயாணங்களை சக்சஸ்ஃபுல்லா மாற்ற முடியும். இல்லைன்னா லாபத்துல இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில், அதன் பிறகு வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பார்மசி சம்பந்தப்பட்ட தொழில்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதுக்கப்புறம் வந்து மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது சூரியன் உங்களுக்கு வந்து லாபத்தில் இருக்கிற காரணத்தினால அரசு சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்நிய செலவாணி கையாளக்கூடிய தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய மாசமா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். குடும்பம்னு வரும்போது கணவரோட வந்து கருத்து வேறுபாடுகள் ஏப்ரல் 7க்கு மேல அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதுனால கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு தான் போக வேண்டியதா இருக்கும். மற்றபடி வந்து குடும்ப வாழ்க்கையில மகிழ்வு அதிகமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினால, குடும்பாதிபதி புதனோட சேர்ந்து அது இருக்கிற காரணத்தினால குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைங்களுடைய கல்வி அப்படின்னு வரும்போது கல்வி அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே நேரம் வந்து அவங்க வேலை பார்க்கக்கூடியவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிறைய விசேஷங்கள் ஏற்படும். தந்தையோடைய ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கக்கூடிய மாதம் தான் இது. தாயோடைய ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சித்தி விநாயகர். உங்கள் காரியங்களை வந்து அவர் ஜெயமா மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை உண்டு. ஆஞ்சநேயரை கும்பிடுறது உங்களுக்கு சிறப்பை வந்து உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குருவோட ஜீவ சமாதிகளுக்கு நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா நன்மைகள் பெருகும்.